Food waste,
food waste, medicinal waste,
ரொம்ப த்ரெட்டுன்னா ரொம்ப அதிகமாக நமக்கு பாதிப்புன்னா அந்த பயோமெடிக்கல் வேஸ்ட். அதனால தான் அதை ஹைலைட் பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லாம் அங்கே உள்ள மால்கள்ல இருந்து வந்திருக்கு.
நிறைய அந்த வாட்டர் பாட்டிலெல்லாம் போட்டு தண்ணியில் போட்டு அது ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக கண்டாமினேட் ஆகிட்டு அதை ஆடு மாடுலாம் குடிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா கிரவுண்ட் வாட்டரே பாதிக்குதுன்னு சொல்லிட்டு விஓ கொடுத்த கம்ப்ளைண்ட்லேயே வந்து இருக்குது. கிரவுண்ட் வாட்டர் பாதிக்குது, எல்லாமே பாதிக்குதுன்னு சொல்லி இருக்கு.
ஏகப்பட்ட மாடு
மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட சம்பவம் பூதாகரமாக வெடித்துள்ள நிலையில் இன்று காலை அதிமுக மாவட்ட செயலாளர்
இந்த கிரீன் கலர் கவர், அந்த கவர்ல ஃபுல்லா அதில் எழுதிருக்கு திருவனந்தபுரம் ஆர்சிசின்ட்டு அதில் எழுதி.
இதெல்லாம் நல்ல பழக்கம் கிடையாது. இங்கே 10 பேர் ரெண்டு கோஷம் போடுறது நல்ல விஷயம். நம்ம தான் பேட்டியாக கொடுக்க போகிறோம். பேர் என்ன கோஷம் போடுற இடத்துல கோஷம் பட்ட இந்த பகுதி, அதாவது கோடகநல்லூர் பஞ்சாயத்து, கொண்டாநகரம் பஞ்சாயத்து, பழவூர் பஞ்சாயத்து, வெள்ளாளங்குளம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இந்த பகுதி கிட்டத்தட்ட அது ஏகமான ஒரு பெரிய காடு. இந்த காட்டுக்குள்ளே 1 கிலோமீட்டர் நீளத்துக்கு குப்பையை கொட்டி போட்டிருக்காங்க. இந்த குப்பைகள்லாம் எங்கேருந்து வந்திருக்குன்னா கேரளாலேருந்து வந்திருக்கு. இது கடந்த காலங்களில் இது வந்துக்கிட்டே இருக்குது, கொட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த காடுகளில் மாடு மேய்க்கும் விவசாய வழிகளுக்கு தான் ஆட்கள் வருவாங்க. பெரிய காடு. இப்போ பார்த்தா கேரளாவில் உள்ள மொத்த குப்பையும் இங்கே தான் வந்திருக்கு போல தெரியுது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 200-300 லாரி சேரும். இப்போ நம்ம பத்திரிகை நண்பர்கள், ஊடகவியலாளர் எல்லாமே இதை பூரா படம் எடுத்தாங்க. அவ்வளோ தூரத்துக்கு இந்த இடத்த கொட்டி நாசம் பண்ணி வச்சுருக்காங்க. இது தொடர்ந்து நடைபெற்று வருது. இது ஆளுங்கட்சியின் துணையோடு தான் இது நடக்குங்கிறது இப்போ எல்லாருடைய குற்றச்சாட்டே அதுதான். ஏன்னா பசுமை தீர்ப்பாயம் வரைக்கும் போய் அவங்க வந்து கேரளாவில் வந்து அந்த அந்த அரசாங்கத்தோட தொடர்பு கொண்டு அவங்க இங்கே வந்து ஆஜராகணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வேஸ்ட்டுங்கிறது ஃபுட் வேஸ்ட்டு, பிளாஸ்டிக் வேஸ்ட்டு, அதோட படு மோசமானது இந்த பயோமெடிக்கல் வேஸ்ட். இதை வந்து எரிச்சிருக்காங்க. இன்னும் கொட்டி கிடக்கு, கிட்டே நிற்க முடியல. நாங்கள் தூரம் வந்துட்டோம். இப்போ மாஸ்க் போட்டு தான் பார்க்க வேண்டியிருக்கு. நம்முடைய பத்திரிகைத்துறை நண்பர்கள் எல்லாரும் அதை கம்ப்ளீட்டாக எடுத்திருக்காங்க. இது வந்து மிக மிக மோசமான செயல். இந்த செயலை வந்து யாராலையும் ஜீரணிச்சுக்கிட முடியாது. இதை ஒரு அரசாங்கம் கண்டுக்கலாமல் இருந்துச்சுன்னா அதை விட கேவலமான விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய சில புரோக்கர்ஸ், இதுக்குன்னு சில புரோக்கர்ஸ் இருக்கான், சில அதிகாரிகள் இருக்காங்க. அவர்களுடைய துணையோடு அவர்கள் கையூட்டு பெற்றுக்கொண்டு லஞ்சம் வாங்கிக்கிட்டு இந்த வேஸ்ட்டை கொண்டு வந்து கொட்டி இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் மக்களுடைய சுகாதாரத்தையும் கேள்விக்குறியாக்கியிருக்காங்க. இந்த நிலை மாறணும். இப்போ கடந்த 3 நாள் 4 நாளாக இந்த பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருக்குது. நாங்கள் நேற்றைய தினம் நாங்கள் எல்லாரும் கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் வந்தோம். கல்லூர் வேலை தான் சுதா பரமசிவம், பழனி சங்கலிங்கம், கவுன்சிலர் சந்திரசேகர், அது மாதிரி மாணவர் அணி, அந்த மாதிரி எல்லா அணியில் உள்ள ஐடி விங்கு, பஞ்சாயத்து தலைவர்கள் இருக்காங்கன்னா எல்லாருமே வந்தோம், வந்து பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு பார்க்கறது வந்து கொடூரமாக இருக்குது. நேற்று ஒரு 3-4 இடத்துல பார்த்தோம். இதெல்லாம் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த இடத்துல இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய காடு. இது இப்படி கொண்டு வந்து கொட்டி இதை பண்ணணும்னு அவசியம் என்ன இருக்குது? கேரளாவுடைய குப்பைகளை கொட்டக்கூடிய குப்பை கிடங்கா தமிழ்நாடு. அங்கேருந்து செக் போஸ்ட்லேருந்து அந்த வண்டி வருதுன்னா செக் போஸ்ட்டில் வந்து நிப்பாட்டிடலாமே. அப்போ செக் போஸ்ட்டில் ஏதோ செட்டப் பண்ணி தானே உள்ளே வராங்க. அப்போ செக் போஸ்ட்லேருந்தே தப்பு ஆரம்பிக்கி, இங்கே உள்ளே வரதுல தப்பு ஆரம்பிக்கி. எத்தனையோ இப்போ போலீஸ்காரங்க இருக்காங்க. ரோட்டில் லாரியில் என்ன போகுதுன்னு தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மண்ணு போனாலும் சரி, ஜல்லி போனாலும் சரி, என்ன போனாலும் பார்க்காங்க, எல்லாத்தையும் செக்கப் பண்ணுதாங்க.
அமுக்காதீங்க சார்.
இந்த வேஸ்ட்டு தெரியாமையா இருக்கும். இப்போ பெரிய பெரிய லாரிகளில் வந்து 200 லாரியா கிட்ட கிடக்கிற எண்ணிக்கை வந்து கணக்கு பார்த்தா 200 லாரி இந்த இதில் கொட்டி கிடக்கு. ஒரு லாரிக்கு இதை அப்புறப்படுத்துறதுக்கு 8000 ரூபா வரும். அப்போ 200 லாரினா 16 லட்சம் ஆகுது. நான் எங்கே போகணும்னு சொல்லி மாவட்ட நிர்வாகம் கையை விரிக்கணும்னு கேள்வி. இந்த கேவலமான இதை வந்து இவங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்களுடைய வந்து உயிர் மேலே கொஞ்சம் கூட இவங்களுக்கு அக்கறை கிடையாது. இதனுடைய முழு விவரம் நம்ம கல்லூர் வேலாயுதம் பஞ்சாயத்து முன்னாள் பஞ்சாயத்து முன்னாள் யூனியன் சேர்மனாக இருந்தாப்புல கொஞ்சம் விளக்கமாக சொல்லுவாப்புல.
முன்னாடி போ, முன்னாடி போ.
ஏறக்குறைய இந்த விஷயம் வந்து நீண்ட ஒரு குறைந்தபட்சம் ஒரு 4-5 வருடங்களாக இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்திருக்கு.
பின்னால வா. ஜென்ஸ் முன்னால போய் செல்ல ஞாட்டிக்கிட்டு.
இது இந்த காட்டுக்குள்ளே வந்து எங்கள் ஏரியா பொதுமக்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. தேவையில்லாமல் யாரும் இந்த பக்கம் வர மாட்டாங்க. ஆனால் இதில் என்னன்னாக்கா லோக்கல் புரோக்கர்கள் உதவியோட இதில் காவல்துறைக்கு இது முழுமையாக 100% தெரியும், தெரிஞ்சு நடந்த தவறு இது. இது குறித்து போன மாதம் 11/11 ஒரு பிரைவேட் லேண்டில் போய் இவங்க போடுறாங்க. அந்த அவர் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்காரு. அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்கிட்டு அந்த கன்சென்ட் இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறாருன்னா, நீ உன் இடத்துக்கு வேலி போட்டுக்கோ, இல்லைன்னா உன் மேலே எஃப்ஐஆர் போட்டுருவோன்னு சொல்லி மிரட்டி அனுப்பி விட்டுட்டாரு போன மாதம். அதற்கு பிறகு இப்போ நம்ம பத்திரிகையாளர்கள் கண்டுபிடிச்சி இது ஃப்ளாரப் ஆனதுக்கப்புறம் அதை மறைக்கிறதுக்கான முயற்சி ரொம்ப நடக்கு அரசாங்க தரப்பில். அதோடு மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, சாதாரணமாக இங்கே வந்து ஒரு பிளாஸ்டிக் வேஸ்ட்டையும் ஒரு ஸ்கிராப் வேஸ்ட்டையும் வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு 2 பேரை பிடிச்சி அவனுங்களே எஃப்ஐஆர் போடுறதுக்கு முயற்சி நடக்குது. அதுக்கான ஏற்பாடு பண்ணுறாங்க. நல்ல வேளை ஒரு உயர் அதிகாரி, நல்ல காவல்துறை அதிகாரி என்ன பண்ணிட்டாருன்னா, அதை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு அதை தெளிவாக விசாரிச்சுட்டு இதில் அவன் குற்றவாளி இல்லை, நீ உண்மையான குற்றவாளி எப்படின்னு டைரக்ஷன் கொடுத்தாங்க. உண்மையான குற்றவாளியை, மெயின் குற்றவாளியை காவல்துறையை தப்பிக்க ஓட விட்டுட்டு இப்போ ரெண்டே ரெண்டு பேர் அதில் புரோக்கர்ஸ் மாதிரி செயல்பட்டவங்க மட்டும் பிடிச்சு வச்சுருக்காங்க. அவங்களையும் இன்னும் லைம் லைட்டுக்கு கொண்டு வரலை. இந்த விஷயம் வந்து ஆரம்பித்து ஏறக்குறைய 5-6 நாட்களாக தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இதை பார்க்கறதுக்கான நேரமும் இல்லை, அவசியமும் இல்லை. இந்த மக்களோட உயிரை பற்றின கவலை அவருக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். அவருக்கு அப்பாவோட ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் அவரோட அலைஞ்சு கிடஞ்சி சபாநாயகருக்கு சர்வீஸ் பண்ணுறது மட்டும் மாவட்ட ஆட்சித்தலைவரோட பணின்னு அவர் நினைக்கிறாரா என்னன்னு எனக்கு தெரியலை. இது ஒரு விஷயம். இதுக்கப்புறம் இங்கே என்னன்னாக்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தவனை அந்த பிரைவேட் கம்பெனி மேனேஜரை ஒரு காவல்துறை அதிகாரி நேற்று ராத்திரி அவர் வீட்டில் போய் மிரட்டுதார். நீ போன மாதம் என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்லிடாத, உயர் அதிகாரி விசாரணையில் சொல்லிடாதுன்னு போய் நேற்று மிரட்டுறாங்க. இதுக்கு இடையில இப்போ என்ன நடக்குன்னா, 4 நாளாக மாவட்ட ஆட்சியர் எங்கள் மாவட்ட செயலாளர் சொன்னது மாதிரி இந்த கழிவுகள் வந்து குறைந்த அளவில் இருக்கும்னு முதல்ல நினச்சாங்க. இப்போ பார்த்தா அது கிட்டத்தட்ட 150-200 லோடு. இதை யார் அகற்றுறது? முதல்ல சுகாதாரத்துறை அகற்றுறதா, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அகற்றுறதா, ஊரக வளர்ச்சித்துறை அகற்றுறதா, இல்லை ரெவன்யூ பண்ணுறதான்னு ஒரு டவுட் வந்து இவங்க இந்த விசாரணை இந்த டிஸ்கஷன்லேயே நேற்று வரைக்கும் ஓடி இருக்கு. இதுக்கு இடையில தன்னால் வந்த வழக்கு, பசுமை தீர்ப்பாயத்தில் வந்த வழக்கில் நம்முடைய அரசு வழக்கறிஞர் சொல்கிறாரு, கேரளாவிலேருந்து பயோ வேஸ்டெல்லாம் கொண்டாந்து நேற்றுக்கு கூட திருநெல்வேலி மாவட்டத்தில் கொட்டிட்டாங்கன்னு அவராக போய் இந்த சமன் இல்லாமல் ஆஜராகிறார். கேரளாவிலேருந்து கொட்டினாங்கன்னா புளியரை செக் போஸ்ட் யார் கையில் இருக்குது? திராவிட மாடல் ஸ்டாலின் கையில் தானே இருக்குது. புளியரை செக் போஸ்ட் வேறு யார் கையிலையாவது இருக்கா? அப்போ அதை தாண்டி தானே இந்த வேஸ்டெல்லாம் வந்திருக்கு. அப்போ அதை குறித்து அவர் வந்து தற்செயலாக அதை வந்து வழக்குக்கு சம்மந்தம் இல்லாமல் அந்த வழக்கில் போய் சொன்னதுனால இப்போ நேற்றைக்கு அந்த புஷ்பா சத்தியமூர்த்தி வழக்கறிஞர் அந்த அம்மா ஜட்ஜி என்ன சொல்லியிருக்காங்க, பசுமை தீர்ப்பாலய ஆணையர் சொல்லியிருக்கு, இந்த வேஸ்ட் எல்லாம் பூரா அள்ளுறதுக்கான செலவை கேரள அரசாங்கம் வந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில இங்கே என்னன்னாக்க, மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலிருந்து போட்ட உத்தரவில் இங்கே இருக்கிற ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் இதை பூரா பிரித்து மக்காத குப்பை, மக்காத குப்பை, பயோ வேஸ்ட்டு, இதை வந்து ஒருத்தர் பொல்யூஷன் கண்ட்ரோல் எடுத்துகிட்டு போகிறது, ஒரு வேஸ்ட்டை வந்து ஊரக வளர்ச்சித்துறை கையாளுறது, ஒரு வேஸ்ட்டை வந்து இவங்க ஹெல்த் டிபார்ட்மெண்ட் கையாளுறது அப்படின்னு சொல்லி முந்தா நாள் ஏற்பாடு பண்ணாங்க. மக்கள் எதிர்த்துட்டாங்க. நீங்கள் இதை இங்கே போட்டு பிரித்து பண்ணீங்கன்னா இன்னும் பொல்யூஷன் ஆகி பொதுமக்களுக்கு பாதிப்பு வரும், அவ்வளவு மழை பெஞ்சு நனைஞ்சு கிடக்கு, அதனால் இதை வந்து நீங்கள் அள்ளி எங்கேயாவது கொண்டு போய் அதை வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுற எங்கேயாவது குடோன்றதுன்னா அங்கே வச்சு பண்ணுங்கன்னு தடுத்ததுனால இப்போ இது பிரிக்கப்படாமல் கிடக்கு. இதெல்லாம் தீ அறகுறையாயிருச்சு. இந்த இடம் இன்னைக்கு தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கொண்டாநகரம் வில்லேஜில் இந்த இடம் நேற்று இப்போ கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு விஏஓ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த வேஸ்ட் அறகுறையாக எரிச்சும் எரிக்காமலும் கிடக்கு. இது தொடர்ந்து நடக்கிறது. இந்த ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியும். அவர்களுடைய ஒத்துழைப்போடு தான் இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவுக்கு ஆளுங்கட்சியோட ஆதரவு இல்லாமல் இவ்வளவு பெரிய கழிவு குடோனாக இந்த மாவட்டத்தில், அதில் இந்த கல்லூர் வட்டார பகுதியில் ஒரு 4 பஞ்சாயத்தை மலையாள பகுதி நாட்டோட மொத்த கழிவுகளையும் கொட்டுவதற்கான குப்பை குடங்க ஆக்கி வச்சுருக்காங்க. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்னைக்கு வரைக்கும் வந்து நேரடியாக பார்க்காத அளவுக்கு அவருக்கு இந்த மக்களுடைய உயிர் வந்து ரொம்ப ஈஸியாக தெரியுதா என்னன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறோம். எங்களுடைய மாவட்ட செயலாளர் மூலம் கழக பொதுச் செயலாளருக்கு சொல்லி, நாளைக்கு உள்ள இந்த கழிவு அகற்றப்படுற பணி துவக்கப்படவில்லை என்றால் எங்களுடைய பொதுச் செயலாளர் அறிவித்தோட மாவட்ட செயலாளர் தலைமையில் மிகப்பெரிய மக்களை திரட்டி நடத்துகிற போராட்டத்தை இந்த அரசு சந்திக்க வேண்டியிருக்கும்.